கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த ஞான கர்ம சந்நியாச யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஞான கர்ம சந்நியாச யோகம் என்பது பிரம்ம ஞானத்தையும் கர்ம யோகத்தையும் சாங்கிய யோகத்தையும் சேர்த்து விளக்குகிறது. இதில் கிருஷ்ணர் தர்மம் நசிந்து அதர்மம் தலைதூக்கும் போது யுகங்கள் தோறும் நான் அவதரிக்கிறேன் என்ற தன்னுடைய அவதார ரகசியத்தை சொல்கிறார். இத்தோடு பரமாத்மாவின் உண்மையான ஞானத்தை பற்றியும் அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்கிறார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, நான் இந்த கர்மயோகத்தை சூரியனுக்கு உபதேசம் செய்தேன். சூரியன் மனுவுக்கு உபதேசித்தான். மனு இஷ்வாகுக்கு உபதேசித்து பரம்பரையாக வந்த ராஜ ரிஷிகள் இதை அறிந்திருந்தார்கள். வெகு காலமானதால் இந்த கர்மயோகம் அழிந்துவிட்டது. அந்த பழைய யோகத்தையே இன்று நான் உனக்கு சொன்னேன். நீ என்னுடைய பக்தனும் நண்பனும் ஆனவன். ஏனெனில் இந்த யோகம் மிகவும் சிறந்தது, ரகசியமானதும் கூட என்று கூறினார். கிருஷ்ணரின் இந்த வார்த்தைகளினால் உருகிப்போன அர்ஜுனன் இன்னமும் நிறைய ஞான கர்ம விஷயங்களை அறியும் ஆவலில் இருந்தான். அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, கேசவரே, உம்முடைய பிறப்புக்கு முன்னரே சூரியன் பிறந்து விட்டான். அப்படி இருக்க நீர் எப்படி சூரியனுக்கு உபதேசிக்க முடியும் என்று கேட்டான். கிருஷ்ணர் ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு, அர்ஜுனா, நான் முன்பே சொன்னபடி நான் பல பிறவிகளை எடுத்திருக்கிறேன். நீயும் பல முறை பிறந்தவன்தான். ஆனால் பார்த்தா, என் பிறப்புகள் என்ன என்ன என்பதை நான் அறிவேன். ஆனால் உன் பிறப்பை அறிந்து கொள்ளும் சக்தி உனக்கு இல்லை. நான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன். எல்லா பிராணிகளுக்கும் ஈஸ்வரனாகவும் குறைவற்றவனாகவும் இருக்கிறேன். எனக்கென்று ஒரு இயற்கை இருக்கிறது. அதிலே நான் நிரந்தரமாக நின்று கொண்டு ஆத்மாவுடைய மாயையினால் புதிய புதிய பிறப்புகளை எய்துகிறேன். எப்போதெப்போதெல்லாம் தர்மம் அழிந்து போய் அதர்மம் எழுச்சி பெறுமோ அப்போதெல்லாம் நான் என்னை பிறப்பித்துக் கொள்கிறேன். நல்லோரை காக்கவும் தீயன செய்வோரை அழிக்கவும் தருமத்தை நிலைநிறுத்தவும் நான் யுகம்தோறும் பிறக்கிறேன். இது என் தெய்வீகம். என் பிறப்பும் செயலுமே தெய்வீகம். இதனை நன்றாக உணர்ந்தவன் இறந்து போனால் அவனுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை. காரணம், அவன் என்னோடு சங்கமமாகி விடுகிறான். விருப்பத்தையும் அச்சத்தையும் சினத்தையும் துறந்தவர்களாய் என் மயமாய் என்னிடம் அடைக்கலம் புகுந்து ஞானத்தவத்தால் தூய்மை பெற்று என்னுடைய இயல்புகளை அடைந்தவர்கள் பலர்.
என்னை எவரவர்கள் எவ்வண்ணம் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்காக நான் என்னை அவ்வண்ணம் ஆக்கிக் கொண்டு அவர்கள் என்னை அடைய அனுகிரகிக்கிறேன். தாங்கள் செய்யும் தொழில்களில் வெற்றியை வேண்டுகிறவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். மனித வாழ்வில் வெற்றி சீக்கிரம் கிடைப்பது தொழிலில்தான் அல்லவா? குணத்திற்கும் செய்கைக்கும் தக்கபடி பிரிவுகளாக நான்கு வர்ணங்கள் என்பது என்னால் உருவாக்கப்பட்டது. செயலற்றவனும் அறிவற்றவனும் ஆகிய நான் தான் நான்கு வர்ணங்களுக்கும் கர்த்தா. அவைகளுக்கு நான் கர்த்தாவாக இருந்தாலும் அவைகளின் செயல்களுக்கு நான் கர்த்தா அல்ல. என்னிடத்தில் கர்மங்கள் ஒட்டுவதில்லை. எனக்கு தொழிலின் பலன்களில் ஆசை கிடையாது. இதுதான் நான் என்பதை அறிந்த எவனும் அந்த தொழிலின் கைதியாக மாட்டான். முற்காலத்தில் பக்தி செலுத்தி முக்தியை தேடினவர்களும் இதை உணர்ந்துதான் பற்றற்ற தொழில் செய்தனர். ஆகையால் முன்னோர்கள் முன்பு செய்தபடி நீயும் தொழிலே செய்ய கடவாய். தொழில் எது, தொழில் அல்லாதது எது என்ற விஷயத்தில் ஞானிகள் கூட மயங்குகிறார்கள். ஆகையால் உனக்கு தொழில் எது என்பதை கூறுகிறேன். இதை தெளிவுபடுத்தி அறிந்து கொண்டால் தீமைகளிலிருந்து விடுபடுவாய். தொழிலின் இயல்பு என்ன? கெட்ட தொழிலின் இயல்பு என்ன? தொழில் இல்லாமல் இருந்தால் அதன் இயல்பு என்ன என்பதும் உனக்கு தெரிய வேண்டும். கர்மம் மிகவும் மர்மமானது. அதை அறிவது சிரமம்தான். செய்கையில் செயலினையும் செயலின்மையில் செய்கையையும் எவன் காணுகின்றானோ அவனே அறிவுடையோன். அவன் எந்த தொழிலை செய்தாலும் தவம் செய்வது போல செய்வான். ஆசை இல்லாமல் எவனொருவன் செயல்களை செய்கிறானோ அவனுடைய செயல்களெல்லாம் ஞான நெருப்பில் புடம் போட்டு எடுக்கப்பட்டவை. அவனையே ஞானிகள் அறிவாளி என்கிறார்கள். செயலின் பயனில் ஆசை இல்லாதவனாக, எப்போதும் திருப்தி அடைபவனாக, எதிலும் உள்ளே விழுந்து அல்லாடாமல் எண்ணெயும் தண்ணீரும் போல இருப்பவன் ஒரு செயலை செய்யும் போது கூட செயலற்றவனாக காட்சியளிப்பான். ஆசை இல்லாதவனாக உள்ளத்தையும் உடலையும் ஆத்மாவால் அடக்கி யாசகமோ தானமோ வாங்குவதை தவிர்ப்பதற்காக உடலால் செய்யும் தொழில்களை மட்டும் தேவைக்காக செய்து கொண்டிருப்பவன் பாவத்தை அடைய மாட்டான். இயற்கையாக வரும் லாபத்தில் மகிழ்ந்து சுகம் துக்கம் போன்ற இரண்டு நிலைகளையும் கடந்து பொறாமையே இல்லாமல் வெற்றியோ தோல்வியோ வருவது வரட்டும் என்று தொழில் செய்பவனும் பாவத்திற்கு ஆட்படுவதில்லை. பாசம் பற்று இவற்றை நீக்கி எந்த பந்தத்திலும் சிக்காமல் புத்தியை ஒருமுகமாக வைத்து கொண்டு தொழிலையே வேள்வி எனக் கருதி தொழில் புரிபவன் தன்னுடைய முன்வினைகளிலிருந்து விடுபடுகிறான்.
எல்லாம் பிரம்மமே என்று எண்ணி பொருள்களுக்கு பிரம்மம் தந்த பொருளை படைத்து எல்லாம் அந்த பிரம்மத்தின் செயலே என்று அமைதி அடைந்தால் அந்த பிரம்மத்தை அடையலாம். சில யோகிகள் தேவர்களுக்கு செய்யப்படும் வேள்வியையே வழிபடுகிறார்கள். வேறு சிலர் பிரம்மமான அக்னியில் ஆத்மாவை ஹோமம் செய்கின்றனர். இன்னும் சிலர் கட்டுப்பாடு என்னும் நெருப்பில் மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய தங்களுடைய புலன்களை வேள்வி காணிக்கையாக இடுகிறார்கள். மேலும் சிலர் புலன்கள் என்னும் நெருப்பில் ஒளி முதலிய புலனுகர் பொருட்களை காணிக்கையாக இடுகிறார்கள். வேறு சிலரோ அறிவால் மூண்ட சுய கட்டுப்பாட்டின் மூலமாக புலன்களின் செயல்பாடுகள் அனைத்தையும் உயிர் மூச்சின் செயல்பாடுகளையும் அர்ப்பணிப்பு என்ற யோகத்தீயில் இடுகிறார்கள். பல வகையான விரதங்களை முறையாக கடைபிடிக்கும் முனிவர்களில் சிலர் பொருள்களை கொண்டு வேள்வி செய்கிறார்கள். சிலர் தவத்தால் வேள்வி செய்கிறார்கள். சிலர் யோகத்தால் வேள்வி செய்கிறார்கள். இன்னும் சிலர் கல்வியால் வேள்வி செய்கிறார்கள். சிலர் ஞானத்தால் வேள்வி செய்கிறார்கள். ஒரு சிலர் பிராணாயாமத்தில் ஈடுபட்டு அதையே அர்ப்பணிக்கிறார்கள். உள்ளே இழுக்கும் மூச்சு பிராணவாயு, வெளியே விடும் மூச்சு அபானவாயு. இந்த இரண்டின் போக்கையும் கட்டுப்படுத்தி அபானவாயுவில் பிராணவாயுவையும் பிராணவாயுவில் அபானவாயுவையும் ஆகுதி செய்கிறார்கள். மற்றும் சிலர் உண்ணும் உணவை ஒழுங்குபடுத்தி தங்கள் உயிரையே உயிரில் ஆகுதி செய்கிறார்கள். இவர்கள் யாவரும் வேள்வி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த வேள்வியின் மூலமாக புண்ணியமடைந்தவர்கள். வேள்வியை அறிந்தவர்களும் வேள்வியால் தங்கள் பாவங்கள் எரிக்கப்பட்டவர்களுமான இவர்கள் அனைவரும் வேள்வியில் எஞ்சிய அந்த அமிர்தத்தை உண்டு நிலைத்த பிரம்மத்தையே அடைகின்றனர். வேள்வி செய்யாதவனுக்கு இவ்வுலகமே கிடையாது எனும்போது அடுத்த உலகம் ஏது? பிரம்மத்தின் வடிவத்தில் இப்படி பல வகையான வேள்வி முறைகள் விளக்கி காட்டப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் பற்றற்ற தொழிலின் மூலமே பிறக்கக்கூடியவை. அதை உணர்ந்தால் இந்த நடுக்கத்திலிருந்து விடுதலை பெறுவாய். பொருளை கொண்டு செய்யப்படும் வேள்வியைக் காட்டிலும் ஞான வேள்வியே சிறந்தது. எந்த கர்மமும் ஞானத்தில்தான் முடிவடைகிறது. பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் அவற்றை நீ அறிந்து கொள்வாயாக. மெய் ஞானத்தை உணர்ந்த ஞானிகள் அவற்றை உனக்கு உபதேசிப்பர். அர்ஜுனா, அந்த ஞானத்தை பெறுவதனால் நீ இவ்வித மயக்கத்தை எய்த மாட்டாய். இதனால் நீ எல்லா உயிர்களையும் உன்னுள்ளேயே காண்பாய். பிறகு அவற்றை என்னுள்ளே காண்பாய். எல்லா பாவிகளையும் விட நீ மகா பாவியாக இருந்தாலும் ஞானம் என்ற தோணியால் கடந்து செல்வாய்.
நன்கு கொழுந்துவிட்டு எரியும் தீயானது விறகுகளை சாம்பலாக்கி விடுவதைப் போல ஞானத்தீ எல்லா வினைகளையும் சாம்பலாக்கிவிடும். இவ்வுலகத்தில் ஞானத்தைப் போல தூய்மை தரும் பொருள் வேறெதுவும் இல்லை. யோகத்தின் மூலமாக வெற்றியடையும் ஒருவன் முயற்சி எதுவும் இல்லாமலேயே தகுந்த நேரத்தில் ஞானத்தை கண்டடைந்து விடுகிறான். ஞானத்தை அடைவதையே நோக்கமாக கொண்டு புலன்களை அடக்கும் அக்கறையுடையவன் ஞானத்தை அடைகிறான். ஞானம் வந்த பிறகு உயர்ந்த அமைதியை பெறுகிறான். அறிவும் நம்பிக்கையும் இல்லாது மனம் நிறைந்த ஐயங்களை கொண்டவன் அழிந்து போகிறான். அப்படிப்பட்ட ஐயமுடையவனுக்கு இவ்வுலகம் இல்லை, மேலுலகமும் இல்லை, இன்பமும் இல்லை. அர்ஜுனா, யோகத்தின் மூலமாக செயல்களை விலக்கிவிட்டு ஞானத்தின் மூலமாக சந்தேகத்தை ஒழித்துவிட்டு தன்னைத்தானே ஆள்பவனை கர்மங்கள் கட்டுப்படுத்துவதில்லை. ஆகவே அர்ஜுனா, அஞ்ஞானத்தால் தோன்றி நெஞ்சில் நிலை கொண்டிருக்கும் இந்த ஐயத்தை உன் ஞானமெனும் வாளால் அறுத்து யோக நிலைக்கொள், எழுந்து நில் என்று கூறினார்.